ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓனர் ரெண்டு புக்கு சரண்டரு. ஒன்று நாற்பத்தி மூணு ஓடிக்குது கிலோமீட்டர். எஃப்சி எடுத்து கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா, எஃப்சி எடுக்காமல் கொடுத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓனர் ரெண்டு புக்கு சரண்டரு. ஒன்று நாற்பத்தி மூணு ஓடிக்குது கிலோமீட்டர். எஃப்சி எடுத்து கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா, எஃப்சி எடுக்காமல் கொடுத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓனர் ரெண்டு புக்கு சரண்டரு. ஒன்று நாற்பத்தி மூணு ஓடிக்குது கிலோமீட்டர். எஃப்சி எடுத்து கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா, எஃப்சி எடுக்காமல் கொடுத்தா.